முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி சென்னை சைதாப்பேட்டை அருள்மிகு பிடாரி இளங்காளியம்மன் கோயிலில் அ.இ.அ.தி.மு.க மகளிரணி சார்பில் மண் சோறு சாப்பிட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஓசூரில் உள்ள வேணுகோபால் சுவாமி திருக்கோவிலில் மகா கணபதி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், மகா மிருத்யுஞ்சய ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்கள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றிய இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் சித்தலூரில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் பகுதி கழகம் சார்பில் ஆதம்பாக்கம் ஆவுடை நாயகி உடனுரை நந்தீஸ்வரர் கோயிலில் மிருத்யுஞ்சய ஹோமம் நடத்தப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. புதுக்கோட்டை முத்துமாரியம்மன் கோயிலில் அ.இ.அ.தி.மு.க மகளிரணியினர் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் செய்தும் கைகளில் விளக்கு ஏந்தியும் வழிபாடு செய்தனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் பூந்தமல்லி வீர ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் திருக்கோயில்களில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. மதுரையில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் திருவாதவூர் திருமறைநாதர் கோயிலில் விநாயகர், சுப்பிரமணியர், வேதபுரீஸ்வரர், வேதநாயகி அம்பிகைக்கு நவசக்தி அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள வனபத்திரகாளியம்மன் கோயிலில் அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நூற்றி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜை நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சர்வதேச அளவிலான தடகள போட்டியில் தொடர் ஓட்டத்தில் வெள்ளிப்பதக்கம் வென்ற தடகள வீராங்கனை சமஸ்ரீ தலைமையில் இருபதற்கும் மேற்பட்டோர் கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து புறப்பட்டு மருதமலை வரையுள்ள பனிரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி மருதமலை கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தண்டுமாரியம்மன் கோவில் மற்றும் உக்கடம் பகுதியில் உள்ள லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டன. புதுச்சேரி அ.இ.அ.தி.மு.க சார்பில் தருமாபுரி ஆபத்சகாய ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பூரண நலம் பெற சிறப்பு வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளன.